ஓம் தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை எட்டு மணி அளவில் மதுரையில் இருநூற்றி நாற்பது நபர்களுக்கும் விருதுநகரில் எழுநூற்றி அறுபது நபர்களுக்கும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருள் பிரசாதமான தக்காளி சாதம் வழங்கப்பட்டது மொத்தமாக ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த பசுபிணியை போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவாய்த் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதான அரட்கொஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கெனடி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று நான்கு ஐந்து ஆறு எட்டு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு நன்றி வணக்கம்